விதி நான்கு, யதார்த்த வாழ்வின் அசௌகரியங்கள். நம் வாழ்க்கையில் குறிப்பிடத்தகுந்த அளவு அசௌகரியங்கள் இருக்கத்தான் செய்யும். இதை புரிந்து கொள்வது என்பது முக்கியமானது. ஏனென்றால் நாம் இதை எளிதில் புறக்கணிக்க வாய்ப்புண்டு. நிறைய மக்கள் அவர்கள் வாழ்க்கையை முற்றிலும் சௌகரியமான முறையில் வாழத்தான் முயல்கிறார்கள். அதாவது எந்த பிரச்சனையோ தொந்தரவுகளோ அசௌகரியங்களோ அற்ற ஒரு வாழ்க்கையைத்தான் அவர்கள் வாழ முற்படுகிறார்கள். அது முற்றிலும் கற்பனையானது. யாருக்கும் அப்படிப்பட்ட வாழ்க்கை அமைவதே இல்லை. என்னை பொறுத்தவரையில் வாழ்க்கையில் நம்மால் புறக்கணிக்க முடியாத அளவு தொந்தரவுகளும் அசௌகரியங்களும் இருக்கத்தான் செய்யும். அது வாழ்வின் ஒரு பகுதி என்பதை புரிந்து கொள்ளும் போதுதான் நம்மால் வாழ்க்கையை யதார்த்தமான முறையில் வாழ முடியும். அமெரிக்காவின் முன்னாள் பிரசிடென்ட் பிராங்க்லின் டி ரூஸ்வெல்ட் குறித்த ஒரு நல்ல கதை உண்டு. அவர் முடக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டு சர்க்கர நாற்காலியில் இருந்தபோது அவர் கூறியது என்னவென்றால், நீங்கள் நடக்க முடியாமல் நாற்காலியில் இருக்கும்போது யாரிடமாவது பால் வேண்டும் என கேட்டு அதற்கு மாறாக அவர்கள் உங்களுக்கு ஆரஞ்சு ஜூஸ் கொண்டு வந்தால் நீங்கள் அதை பரவாயில்லை என சொல்ல கற்றுக்கொண்டு ஏற்றுக்கொள்ள பழக வேண்டும். என்னை பொறுத்தவரையில் வாழ்க்கையில் நடக்கும் சில முட்டாள்தனங்களுக்கும் தொந்தரவுகளுக்கும் அசௌகரியங்களுக்கும் பழகிக்கொண்டு நாம் வாழ வேண்டும் என்பது மிக முக்கியமானது. என் பத்து வருடங்களுக்கு முன்பு எனக்கு நடந்த ஒரு அனுபவத்தை பகிர்கிறேன். நான் ஒரு விமானத்தில் பயணம் செய்த போது ஒரு நிறுவனத்தின் சிஇஓவும் அந்த விமானத்தில் இருந்தார். அவர் சிஇஓ என்பது அங்கிருக்கும் எல்லோருக்கும் தெரியும் வகையில்தான் அவர் உடை அணிந்திருந்தார். கடைசி நேரத்தில் எங்கள் விமானத்தில் நாங்கள் வேறு கதவின் வழியாகத்தான் ஏற வேண்டும் என சொல்லப்பட்டது. விமானங்களில் பயணம் செய்யும் போது சில நேரங்களில் இது மாதிரி நடக்கும். இது ஒரு விதத்தில் நமக்கு சங்கடமாக இருந்தாலும் நாம் இதற்கு பழகித்தான் ஆக வேண்டும். ஆனால் அந்த சிஇஓ மிகவும் கோபமாக அங்கிருந்த ஊழியர்களிடம் சண்டை போட ஆரம்பித்து விட்டார். அதை பார்த்தபோது வாழ்க்கையில் நடக்கும் சின்ன சின்ன அசௌகரியங்களை கூட பொறுத்து கொள்ளாமல் எப்படி இவர் ஒரு நிறுவனத்தின் சிஇஓவாக ஆனார் என்றே எனக்கு தோன்றியது. அதற்கான பதிலாக நான் நினைப்பது, அவர் அவருடைய வாழ்க்கையில் நடக்கும் எல்லாவற்றையும் தன்னால் கட்டுப்படுத்த முடியும் என்ற மாய உலகில் வாழ்கிறார். அந்த நிறுவனத்தில் இவருக்கு கீழ் பணிபுரிபவர்களும் இவர் இப்படித்தான் கோபப்படுவார் என அங்கு நடக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகளை இவரிடம் சொல்லாமல் மறைத்து இருப்பார்கள் என்றே நினைக்கிறேன்.
உதாரணத்திற்கு நீங்கள் உங்கள் ஊரில் மளிகை கடை ஒன்றை வைத்திருக்கிறீர்கள் என்றால் சின்ன சின்ன பொருட்கள் அங்கே திருடு போவது என்பது ஒரு பிரச்சனைதான். இது எல்லா கடைகளிலும் நடப்பதுதான். நீங்கள் இந்த சில்லறை திருட்டுக்களை பொறுத்து கொள்ளாமல் அதை நிறுத்த கடைக்கு வரும் எல்லோரையும் பரிசோதிக்க நினைத்தால் யாரும் உங்கள் கடைக்கு வர விரும்ப மாட்டார்கள். எனவே உங்களால் சில்லறை திருட்டுக்களை முற்றிலுமாக நிறுத்த முடியாது. மாறாக ஒரு குறிப்பிட்ட அளவு சில்லறை திருட்டு நிகழும் என்பதை ஒத்துக்கொண்டு அதை உங்கள் வரவு செலவு கணக்குகளில் ஒரு பகுதியாக வைத்துக் கொள்ள வேண்டியதுதான். எந்த முட்டாள்தனத்திற்கும் தொந்தரவுகளுக்கும் இடம் கொடுக்காமல் வாழ முற்படுவது என்பது யதார்த்தத்திற்கு முரணானது. வாழ்க்கையின் இந்த சிறு சிறு அசௌகரியங்களுக்கு நாம் பழகிக் கொண்டால்தான் யதார்த்த உலகம் எப்படி இயங்குகிறது என்பதையே நம்மால் உணர முடியும். இதுதான் பண விளையாட்டின் நான்காம் விதி.